ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட வரத்தை தருவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் வாக்கு இது. கேள், தவிர்த்து விட்டு செல்லாதே. இந்த அப்பாவின் சத்திய வாக்கை நீ கேட்டுவிடு. நீ ராஜ வாழ்க்கை வாழப்போகின்றாய். உனக்கான ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சி கொள்ளப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் துயரம் என்பதே இருக்காது. ஏனென்றால் நீ நினைத்தும் அனைத்துமே நடக்கப் போகிறது. ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்குமே ஒரு அர்த்தம் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. அதில் உனக்கு வெற்றி மட்டுமே இருக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள். உன் ராஜ வாழ்க்கையை வாழ, நீ சந்தோஷமாக அனுபவிக்க எல்லாவற்றையுமே நீ உன்னோடு வைத்துக்கொள்ள இந்த அப்பாவின் வாக்கை நீ கேட்டுவிடு. என் அப்பாவின் வாக்கு எனக்கு நிச்சயம் பலிக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ கேட்டால் நான் சொல்வது எல்லாமே உனக்கு நடக்கும். இது என் மீது சத்தியம். உன் நியாயமான ஆசைகள் நிறைவேற தடையாக இருந்த பல விசைகளை எல்லாம், பல வினைகளை எல்லாம் நீ அனுபவித்து முடித்து விட்டாய். தொடர்ந்து நீ செய்யும் பிரார்த்தனையாலும் நேர்மறை எண்ணத்தாலும் உன் மனதில் நீ நல்லதையே நினைத்து கொண்டிருப்பதாலும் நீ நல்லதையே மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருப்பதாலும் உன் வாழ்க்கையை சரியான பாதைக்கு நீ அழைத்து வந்திருக்கின்றாய். உன்னுடைய நல் முயற்சிகள் நல்ல பலனை உனக்கு அளிக்கப் போகின்றது. உன்னுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறப் போகின்றது. தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. நான் உனக்குள் இருந்து என்ன என்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான நல்ல வழியையும் நான் உனக்கு அமைத்து தந்திருக்கின்றேன். அதன் வழியே நீ போனால் உன் கோரிக்கை எதுவோ, நீ கேட்ட வரம் எதுவோ அது உனக்கு நிச்சயம் பலிக்கும். உன் கோரிக்கைகளை நீ அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். சிலர் உன் வாழ்க்கையில் முந்திக் கொண்டு செல்லலாம். அதை கண்டு கவலையோ வெறுப்போ நீ பட வேண்டாம். நீ நிதானமாக முன்னேறினாலும் நிலையாக இருக்கப் போகின்றாய். அதை நீ மனதில் வைத்துக்கொள். நாம் கீழேயே இருக்கின்றோமே, நாம் எப்போது மேலே செல்லப் போகிறோம் வாழ்க்கையில் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாலும் நீ நிலையாக இருக்கப் போகின்றாய். உன் முன்னேற்றத்தை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. அது ஒன்றாக இருக்கப் போகிறது, உனக்கானதாக இருக்கப் போகிறது. நல்ல எண்ணம் நிச்சயமாக உனக்கு இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிவிடு. ஓம் என்று ஆரம்பித்து என்னுடைய நாமத்தை நீ சொல்ல ஆரம்பித்தால் போதும், உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்க நான் பொறுப்பு.